அன்பிற்கினிய மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலை பார்த்துட்டு நிறைய நேயர்கள், குறிப்பாக சேலம் மாவட்டத்திலிருந்து நேயர்கள் நம்முடைய சங்கத்தில் இணைய வேண்டும், பல்வேறு பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கிறது, இதை யாரிடம் தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக நம்மை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய குணசேகரன் அவர்களோடு தான் நாம் நேர்காணல் நடத்த இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சேலம் மாவட்டத்திலும் இந்த தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இன்னமும் நம் சங்கம் பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் தெரியவில்லை, அவர்களை சென்றடையவில்லை என்பது தொடர்ச்சியாக நம்முடைய கை கொடுக்கும் கை யூடியூப் சேனலை பார்க்கின்ற நேயர்கள் சொல்லுகின்ற, அவர்கள் இடுகின்ற கமெண்ட்ஸில் தெரியுது. அப்போ அந்த அடிப்படையில் சேலம் மாவட்டத்தில் உள்ள நேயர்கள், குறிப்பாக நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலை பார்த்து கொண்டிருக்கவங்க, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் சேருவது, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய பணிகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி நம்மோடு பேசுவதற்காக சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய குணசேகரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு நாம் சேலம் மாவட்டம் தொடர்பான பல்வேறு தகவல்களையும் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்முடைய சங்கம் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா உறுப்பினர் பதிவில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் முதலிடத்தில் இருக்குது. இப்போ நம்முடைய சங்கம் சேலத்தில் எந்தெந்த ஒன்றியங்களில் இடம்பெற்று செயல்பட்டு இருக்கு? ஏதாவது சில ஒன்றியங்களில் செயல்படாமல் இருக்கா? எப்படி சங்கத்துடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
இப்போது சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு ஒன்பது தாலுக்காவில் இப்போ செயல்பட்டுட்ருக்குறோம். குறிப்பாக மேட்டூர், நங்கவள்ளி, எடப்பாடி, ஓமலூர், காடையாம்பட்டி, சேலம் மாநகரம், பெத்தநாயக்கன்பாளையம், ஆத்தூர், கெங்கவள்ளி போன்ற பகுதிகளில் செயல்பட்டுட்ருக்குறோம். இது இல்லாமல் பல பகுதிகளில், மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பல பகுதிகளில், குறிப்பாக தரைதளம் மட்டுமல்ல மலை கிராமங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிச்சுன்னா மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய பிரச்சனைகளை நம்ம சங்கத்தில் யாராவது ஒருத்தர் மூலமாக அணுகி அதுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பாக இன்றைக்கி நம்ம மாவட்டம் முழுசும் செயல்பட்டுட்ருக்குறோம் அப்படிங்கிறதான் விஷயம்.
மாவட்டத்தில் இப்போ பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் வந்து இன்னும் அணுக முடியாமல் இருக்காங்க, நம்முடைய சங்கத்தில் சேர முடியாமல் இருக்காங்கிறாங்க. அப்போ மேக்சிமம் வந்து இப்போ என்னை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டிலே அதிக மெம்பர்ஷிப் இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏன் இன்னும் வந்து நம்ம பல மாற்றுத்திறனாளிகள் ரீச் பண்ணாமல் இருக்கோம் நம்ம?
இல்லை, அது என்னென்னா குறிப்பாக இப்போது சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அரசாங்க கணக்குப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிச்சுன்னா எண்பத்தி ஆறாயிரம் மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக அரசாங்கம் கணக்கு விவரங்கள் சொல்கிறாங்க.
ஓ, அடையாள அட்டை வாங்கியிருக்கவங்க மட்டும்.
வாங்கியிருக்கிறவங்க மட்டும். எண்ணிக்கை கூடுதலாக இருக்குமானா இருக்கும். இன்றைக்கும் வந்து அந்தந்த பகுதிகளில் நம்ம செயல்பட்டுருக்கிறோம். இப்பவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா இணையிறாங்க பல இடத்துல வந்து புதிதாக நம்ம சங்கத்தினுடைய பணிகளை பார்த்து அல்லது இயக்கங்கள் போராட்டங்களை பார்த்து நம்ம சங்கத்தில் இணையறதுக்கான ஏற்பாடுகளுக்குள்ளே இருக்காங்க. குறிப்பாக இப்போது ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கெங்கவள்ளி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தலைவாசலுங்கிற தாலுக்கா கவர்மெண்ட்டு இதுபடி தாலுக்கா அது. அந்த தாலுக்காவில் ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரைட் மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பஞ்சாயத்தில் இருபத்தி எட்டு ஊராட்சிகளில் அந்த சங்கம் என்பது அவங்கள ஒரு நிறுவனங்கள் மாதிரி செயல்பட்டுட்டு இருந்தது. நம்ம போராட்டங்களில் ஒன்று ரெண்டு போராட்டங்களில் வந்து பங்கேற்பது அல்லது கேள்விப்படுவது, பார்ப்பது நேரில் இந்த பிரச்சனைகளை மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு அமைப்பாக இன்றைக்கும் சேலம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த அமைப்பு தான் சரியாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. பொதுவாக தொண்டு நிறுவனங்களோ அல்லது அது சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மாதிரி வெறும் உதவிகள் மட்டும் பெற்று தருவதல்ல, உரிமைகளுக்கான போராட்டத்தை யார் முன்னு நின்று நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் மட்டுமே நடத்துது அப்படிங்கிற அந்த புரிதலை உள்வாங்கி கொண்டு நேற்றைக்கு முந்தைய தினம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த சங்கம் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் பல பகுதிகளில் உதவிகள் கேட்டு வராங்க. தொடர்புகள் என்பது மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பரவலாக உருவாகிட்டு இருக்குது. கமிட் தாலுக்காவாக இருந்தாலும் சின்ன சின்ன இடங்களில் கிளைகள் மாதிரி வச்சு செயல்படுறாங்க. அல்லது குடும்ப ரீதியாக எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளும் நம்மளை அணுகி அந்த உதவிகளை பெறுவது, உரிமைகளை பெறுவது, அவங்களுக்கான தேவைகளுக்கு எங்கே போய் கேட்கறது அப்படிங்கிறது இன்றைக்கி சேலத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சென்றால் கூட அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சில நேரங்கள் வந்து தீர்க்க முடியாத மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனையானாலும் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையானாலும் யாரை போகிறதுனா அவங்களே நம்பரை கொடுத்து இந்த சங்கத்தை போய் பாருங்கள், அவங்க தான் உண்மையாக தீர்த்து வைப்பாங்க. குறிப்பாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதுதான் ரொம்ப முக்கியமானது. எந்த விதமான ஆமாம் எந்த விதமான கையூட்டோ எதிர்பார்ப்போ பஞ்சாயத்தோ எதுவும் இல்லாமல் பாதிப்பை கண்டறிந்து தலையிட்டு தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பாக இன்றைக்கி நம்ம சேலம் மாவட்டத்தில் செயல்பட்டுட்டு இருக்கிறோம்.
கையூட்டு இல்லாமல்.
அது பரவலாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது பிரகாசமாக இருக்குது. கடந்த காலத்தில் பார்த்தோம்னா கடந்த ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்ன வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் நம்மக்கிட்ட உறுப்பினராக இருந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தை கடந்து போகிற அளவுக்கு விரிவாக்கம் என்பது நடந்திருக்குது. அநேகமாக அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள இன்னும் விரிவாக்கம் என்பது நிச்சயமாக மாற்றுத்திறனாளிகள் நம்மளை அணுகுவார்கள். பிரச்சனைகளையும் நம்ம தலையிட்டு தீர்த்து வைப்போம். அந்த சங்கம் விரிவாக்கம் என்பது நிச்சயமாக நடைபெறும் அப்படிங்கிறது.
இப்போ மாநில அளவிலான போராட்டங்களை நம்ம கையில் எடுக்கிறோம். பல போராட்டங்கள் இப்போ சமீபத்தில் முந்தானத்தில் நடந்த உதவித்தொகைக்கான போராட்டம், இது மாதிரி பல்வேறு போராட்டங்கள் நடத்தி அதில் பல வெற்றிகளை நம்ம பெற்றிருக்கோம். இன்னும் வெற்றி பெற முடியாத பல விஷயங்கள் இருக்குது. சேலம் மாவட்டத்துக்குள்ள நம்முடைய சங்கம் இன்ன பிரச்சனைகளை தலையிட்டு அந்த மாவட்டத்தை சார்ந்த, அது ஒரு உள்ளூர் பிரச்சனை, அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நாம் இதை தீர்த்து வச்சுருக்கோம், இது வந்து இவ்வளோ பெரிய ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, இவ்வளோ பெரிய எஃபெக்டாக கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு போராட்டங்கள்.
குறிப்பாக சொல்லணும், இப்போ வந்து சேலம் மாவட்டத்துக்குள்ளே முழுக்க முழுக்க கிராமப்புறத்தை சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகைகள் வைத்து தான் வாழ்க்கை நடத்தக்கூடிய ஏற்பாடு. இப்போ நம்ம சங்கம் வந்ததுக்கு பின்னாடி அங்கே இருக்கக்கூடிய அரசு அறிவித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கள் அரசு வந்து இலவச வீட்டு மனைகள் வீடு இல்லாதவர்களுக்கு நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அரசு அறிவித்தது. அதன் அடிப்படையில் வீட்டு மனை கேட்டு மனு கொடுத்து கடந்த மூணு ஆண்டுகளாக கொடுத்தோன்னே நடக்கலை. தொடர்ச்சியான அந்த மக்களை திரட்டி தொடர்ச்சியான போராட்டம், மாற்றுத்திறனாளி சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது வழக்கெல்லாம் கூட இன்னைக்கு நிலுவையில் இருக்குது, போராட்ட களத்தில் கலந்துக்கிட்டதுனால காவல்துறையால் வழக்கும் பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அப்படி தொடர்ந்து போராட்டம் நடத்தி இன்றைக்கி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கு ஒரு மூணு நாலு தாலுக்காக்குள்ளே இலவச வீட்டு மனையை பெற்றுக் கொடுத்துருக்குறோம். குறிப்பாக வீட்டு மனை கொடுத்தாலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கான அந்த இடத்தை அளவீடு செய்து வழங்குறதுல அந்த பிரச்சனையும் இன்றைக்கும் நீடிச்சிட்டு இருக்குது. அதுக்கு நம்ம தொடர்ந்து தினந்தோறும் அந்த வேலைகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடைசி வரை அந்த வீட்டு மனையை பெற்றுக் கொடுப்பது, இடத்தை அளவீடு செய்து கொடுப்பது போன்ற அந்த வெற்றி பெறக்கூடிய போராட்டத்தை நம்ம அந்த காலகட்டத்தில் நடத்தியிருக்கிறோம். இன்னும் பார்த்தோம் அப்படின்னா பல பேருக்கான விண்ணப்பம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது, பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளுக்குள்ளே போயிருக்காங்க. அதே போல் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி குடும்ப அட்டைகளை ஏஏஒய் கார்டாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஏற்பாட்டை மாற்றுத்திறனாளி நம்ம சங்கம் தான் தலையிட்டு பல நூறு பேருக்கு இன்றைக்கும் நம்மளால் வந்து தலையிட்டு அந்த கார்டுகளை மாற்றி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது நாம் சொல்ல வேண்டியது. இன்னும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பஸ் பாஸ் ஆனாலும் அல்லது treinpass ஆனாலும் அல்லது மாற்றுத்திறனாளிகள் அந்த பர்சன்டேஜ் போடுற ஏற்பாடு இருக்குல்ல. இப்போ தமிழக அரசும் நம்ம என்ன நம்ம கேட்குறோம் அப்படின்னா எங்கள் மாவட்டத்தில் நாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு தாலுக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் கவர்மெண்ட்டுடைய மருத்துவராக இருக்கார், அரசு மருத்துவர். அதே போல் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்துக்கு வரவரும் அரசு மருத்துவர். இப்போ ஒரு மருத்துவர் தாலுக்கா அளவில் இருக்கக்கூடிய மருத்துவர் கையெழுத்து போட்டு சதவீதம் போட்டால் இந்த மருத்துவர் அதை ஏற்றுக்கிறது இல்லை, செல்லாது, அவர் போடுறது செல்லாது, இங்கே வந்தால் தான் வாங்குவோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு அல்ல, மருத்துவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கோளாறு, அரசு செய்யக்கூடிய வேலை. அவரும் கவர்மெண்ட் மருத்துவர், இவரும் கவர்மெண்ட் மருத்துவர். அப்போ சதவீதம் போடுறதுல அவங்களுக்குள்ள கோளாறா தவிர மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனையை நாங்கள் சந்திச்சிட்டு இருக்கிறோம். அதற்கான போராட்டத்தை நடத்தி அந்த சதவீதம் உள்பட இன்னைக்கு சரியான முறையில் வாங்கி கொடுக்கறது. இன்னும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா நீங்கள் வந்து அந்த அட்டை வாங்குறதுல இருந்து எதுவும் போய் மாற்றுத்திறனாளிகள் போச்சு அப்படின்னு சொன்னிச்சுன்னா
சுருக்கமாக போனால் ஒரு மாற்றுத்திறனாளி உருவானதுலேருந்து அவர் இறந்து குளிக்கல ஓட்டு அடக்கம் பண்ணுற வரைக்கும், அடக்கம் பண்ணிட்டு கடைசியாக ஈமச்சடங்குக்கான அந்த பணம் இருபத்தி முப்பதாயிரம் இயற்கை மரணம் அல்லது விபத்தில் இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா வாங்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம செஞ்சுட்ருக்கோம்.
ஆ செஞ்சிட்ருக்குறோம். இன்னும் ஆ அதில் குறிப்பிட வேண்டியது, மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு சார்பாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் ஒரு லட்ச ரூபாய் தொழில் தொடங்குவதற்கான லோன் கொடுக்கறது அப்படின்னு அரசு சேலம் மாவட்ட collector தலைமையில் அனைத்து வங்கியினுடைய மேலாளர்கள் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் வச்சு படிவம் வாங்கி பூர்த்தி பண்ணாலும் அந்த கவர்மெண்ட் வங்கிக்கு போச்சு அப்படின்னு சொன்னிச்சுன்னா நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு அதே வங்கி சொல்லுது.
எல்லா விதத்துலையும் செஞ்சிட்ருக்கோம். சூரிட்டி வேணும்.
இன்னும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா பெத்தநாயக்கன்பாளையம், ஆத்தூர் போன்ற பகுதிகளில் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் வந்து நான் கையெழுத்து போட்டு தரேன் லோன் கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் தான் நாம் போராட்டம் நடத்தி இன்றைக்கும் ஒரு அஞ்சு பேருக்கு அந்த பகுதியில் மின் மண்ணப்பம் கொடுத்தவங்களுக்கு அந்த லோனை என்பது நம்ம மானியத்துடன் கூடிய லோன் என்பது ஒரு லட்ச ரூபாயை வாங்கி கொடுத்துருக்குறோம். கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தோம்னா அந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் லோனு கொடுக்குறத பல இடத்துல நம்ம தலையிட்டு அதை வாங்கி கொடுக்குறோம். அவங்களுக்கான அனைத்து விதமான உதவிகளை நம்ம பண்ணுறோம். அரசு கொடுக்கக்கூடிய உதவிகள் மட்டுமல்ல, தனியார் தொண்டு நிறுவனங்கள் யாரிடம் போய் கொடுத்தால் சரியாக சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் சேரும் அப்படின்னு தெரிஞ்சு நம்மக்கிட்ட கொண்டு வந்து பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த உபகரணங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த உதவிகளையும் நம்ம பெற்றுக் கொடுக்குற வேலைகளை எல்லா வேலைகளையும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
இவ்வளோ உதவிகள் செஞ்சிட்டக்கூடிய நம்முடைய சங்கத்தை இப்போ சேலம் மாவட்டத்தில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எண்பதாயிரம் பேருக்கு மேலே அடையாள அட்டை வாங்கியிருக்காங்க. ஆனால் நம்முடைய சங்கத்தில் வந்து எட்டாயிரம் பேர்னா அதில் சரிபாதி பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நாலாயிரம் மாற்றுத்திறனாளிகள் தான் நம்மள்ட்ட சேர்ந்துருக்காங்க. அப்போ நம்ம எட்ட வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நம்ம சங்கத்தில் சேரணும்னு விருப்பப்படுறவங்க யாரை அணுகணும், எந்த எண்களுக்கு தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளணும், அதே மாதிரி நமக்கான அலுவலகம் ஏதாவது இருக்குதா, இது போன்ற விஷயங்களை சொல்கிறேன்.
இப்போது நமக்கான அலுவலகம் வந்து தற்பொழுது வந்து புதிய பஸ் நிலையத்தில் சினிமா நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல விபி சிந்தன் நினைவகம்னு சொல்லிட்டு ஒரு அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தில் நம்ம தற்காலிகமாக செயல்பட்டுட்ருக்கிறோம். இப்போ இங்கே தொடர்பு கொள்வது அப்படின்னு சொன்னிச்சுன்னா, இப்போ நான் மாவட்ட செயலாளர், என்னுடைய செல்ஃபோன் நம்பர் வந்து nine double four double three four double three seven three அப்படிங்கிறது என்னுடைய நம்பரு. மாவட்ட தலைவர் அமலாராணி, அவங்களுடைய அவங்க ஓமலூரை சார்ந்தவர்கள், தவளும் மாற்றுத்திறனாளி, இருந்தாலும் மாவட்டம் முழுவதும் போய் பணியாற்றக்கூடிய ஒரு தோழர். அவருடைய செல் நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று.
மீண்டும் ஒரு முறை உங்களுடைய தொலைபேசி என்ன இங்கிலீஷில் சொன்னால் நம்ம மாற்றுத்திறனாளி பற்றி நமக்கே தெரியும், அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது.
அதனால் தொலைபேசி எண் வந்து ஒம்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு நாலு முப்பத்தி மூணு எழுபத்தி மூணு, இது என்னுடைய தொலைபேசி. அமலாராணி அவர்களுடைய தொலைபேசி எண் வந்து அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று. இந்த நம்பர்களை கூப்பிட்டா நாங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட பகுதியில் நம்ம யார் இருக்காங்களோ அவங்கள அனுப்பி வச்சு அந்த பிரச்சனைகள் தீர்த்து வைக்கிறோம்.
ஓகே, இவ்வளவு நேரம் நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலுக்கு வந்து சேலம் மாவட்டம் சம்பந்தமான பல்வேறு தகவல்களை சொன்னதுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, பொதுவாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து அதில் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையிலே வெளி உலகத்துக்கு வந்து பல்வேறு இடங்களுக்கும் போய் பணியாற்றக்கூடிய சூழல் என்பது இன்றைக்கு மிகவும் அரிதிலும் அரிதாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு பெண் இன்றைக்கு மாவட்ட தலைவராக இருந்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலையிலே நாங்கள் பல பேர் பார்க்குறோம். அவங்க செல் நம்பர் சொல்லிட்டாங்கன்னா அந்த செல் நம்பரை மிஸ்யூஸ் பண்ணுறது, தவறான விஷயத்துக்காக பயன்படுத்துறது, தவறாக ஃபோன் பண்ணி அவங்க பெண் என்கிற ஒரே காரணத்துக்காகவே பல்வேறு விதமான விஷயங்களை பண்ணுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறோம். ஆனால் குறிப்பாக பெண்கள் ஃபோன் நம்பர்ஸ் நாங்கள் யாருக்குமே கொடுக்கறதில்ல. இருந்தாலும் கூட உங்களுக்கு நாங்கள் நம்பர் கொடுக்குறோம்னா நீங்கள் எல்லாம் நியாயமாக இருப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்கிற நம்பிக்கையில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் ரெண்டு பேருமே அவங்களுடைய தொலைபேசி எண்களை கொடுத்துருக்காங்க. அந்த எண்களை நீங்கள் தரமாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக சேலம் மாவட்டத்தினுடைய மாற்றுத்திறனாளியுடைய வாழ்வாதாரம் மறுமலர்ச்சி அடைவதற்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் நீங்கள் இதை பாடு இதை ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வதோடு, வருகிற டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி திருச்சியிலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்துடைய மாநில மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். கட்டாயம் நீங்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.